அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாங்கள் படித்தது பிடித்தது பகுதியில் ஏற்கனவே உங்களுக்கு அறிமுகமான சின்னஞ்சிறு பழக்கங்கள் என்ற புத்தகத்திலிருந்து பழக்கங்களை எப்படி ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்கிச் செல்லுதல், குறிப்பாக நல்ல பழக்கங்களை எப்படி ஒன்றன் மீது ஒன்றாக அடுக்கிச் செல்லுதல் என்ற விஷயத்தை இந்த புத்தகத்தில் ஒரு சின்ன கதை மூலம் சொல்லியிருப்பார். அந்த கதையை நான் சொல்கிறேன். ஒரு பிரெஞ்சு தத்துவவியலாளர் ஒரு ஆள் வந்து ஏழ்மை நிலையிலே இருப்பார். அவற்றை மகளுக்கு வந்து திருமணம் வந்துடும். ஆனால் இவர்கிட்ட அதுக்குரிய காசு செலவுக்குரிய காசு இருக்காது. அவர் ஒரு புத்தக பிரியர். புத்தகங்கள் எழுதுறதுலையும் புத்தகங்கள் வாசிக்கிறதுலையும் நிறைய புத்தகங்களை சேர்த்து வச்சிருப்பார். இவற்றை கஷ்ட நிலையை உணர்ந்து ஒரு கலைக்களஞ்சியத்தை அவர்கள் என்சைக்ளோபீடியா வந்து ஒரு டீம் வந்து உருவாக்கி கொண்டிருக்கும். அப்போ அதில் வந்து அவையில் என்ன செய்ய வேண்டாம், இவற்றை நிலையை அறிஞ்சு இவருக்கு ஒரு 1000 பவுன் காசு வந்து இவருக்கு கொடுப்பினர். இவர் என்ன செய்வாருண்டா, அந்த காசை வச்சு தன் மகளுக்கு திருமணம் முடிச்சு வைக்கிறதோட இவர் தனக்கு ஒரு கோட் சூட் ஒன்று வேண்டுவார். இவர் அந்த கோட் சூட்டை வேண்டினா பிறகு தன் வீட்டை வந்து அதை ஒரு ஆணியில் கொழுவுறாருன்னு வைங்க. கொழுவைகளை அவர் பிறகு பார்ப்பார், அந்த அந்த சுவருக்கும் அந்த கோட் சூட்டுக்கும் பொருந்தே இல்லை. அது வந்து கோட் சூட் பெருமதியானதாகவும் இந்த சுவர் வந்து கொஞ்சம் அசிங்கமானதாகவும் இருக்க காண்றார். அப்போ அவர் என்ன செய்கிறார், அதுக்கு பிறகு என்றால் அந்த சுவரை கொஞ்சம் கிளீன் பண்ணி இதாண்டி செலவழித்து பெயிண்ட் அடிக்க வலிக்கிறார். பெயிண்ட் அடித்த பிறகு பார்க்குறார், ஃப்ளோரை பார்க்குறார், ஃப்ளோரும் அவ்வளவு ஊத்தியாக தான் இருக்குது. அதுக்கு என்ன செய்கிறார், நல்ல ஒரு கம்பளத்தை விரிக்கிறார். கம்பளம் விரிச்சா பிறகு பார்க்குறார், கதிரைகள் எல்லாம் பழசானதாக இருக்குது. டப்பன்னு என்ன செய்கிறார், பழைய கதிரையெல்லாம் அகற்றி போட்டு புது கதிரைகளை வேண்டி போடுறார். இப்படி தனக்கு கிடைச்ச அந்த சந்தர்ப்பத்தில் அவர் ஒரு நல்ல பழக்கத்தை செய்ய வழிக்கிட்டு அதுக்கு அடுத்தது அடுத்தது அடுத்ததா நிறைய நல்ல பழக்கங்களை அவர் அங்கே செய்து தன்னை பாதையில முன்னேறி கொண்டு போறார். இந்த விளைவை இன்னொரு விஷயம் மூலம் வழங்கப்படுத்துறார். இப்போ நாங்கள் ஒரு கடைக்கு உடுப்பு வேண்ட போகிறோம்னு வைப்போம். இப்போ உதாரணத்துக்கு ஒரு ட்ரௌசர் வேண்டுவோம். ட்ரௌசர் வேணும்னு அந்த கடைக்காரன் சொல்லுவார், ஷர்ட் ஒன்று எடுங்களேன் சார் ரெண்டு விதம். இப்போ டப்பன்னு ஒரு அதுக்கு மெச்ச ஒரு ஷர்ட் எடுப்போம். ஷர்ட் எடுத்தோன்னு சொல்லுவார், ஒரு பெல்ட் ஒன்று எடுத்தால் நல்லா இருக்கு வேணும்னா டப்பன்னு ஒரு பெல்ட்டை வேண்டுவோம். வேணும்னா டப்பன்னு ஷூ ஒன்று எடுப்போம். ஷூ எடுத்தோன்னா வந்து அதுக்கு மெச்சான ஒரு சொக்ஸ் ஒன்று எடுப்போம். பிறகு பார்த்துட்டு எல்லாம் பண்ணிட்டீங்களே என்று நாங்கள் ஒரு டை ஒன்று எடுப்போம். இந்த விளைவு தான் சொல்றார். அதே மாதிரி சின்ன பிள்ளைகளும் இப்படித்தான் ஒரு விளையாட்டு சாமான் ஒன்றை வேண்டணும்னு சொல்லிச்சுன்னா ஒன்றை வேண்டி கொண்டு அப்படியே தொடர்ச்சியாக ஒன்று ஒன்று திருப்பி திருப்பி வேண்ட வேண்டிய ஒரு நிர்பந்தத்துக்கு அல்லது நாங்கள் எங்களை சப்கான்சியஸாக எங்களை அறியாமலே நாங்கள் வேண்டுறோம். இந்த விளைவை அந்த பிரெஞ்சு தத்துவியலாளர் அவர்கிட்ட பேர் வந்து டெனிஸ் டிரெரோட் டிரோட் விளைவுன்னு சொல்லித்தான் இதை வந்து அழைக்கிறது. இந்த கதை மூலம் நான் என்னத்தை சொல்ல வரேன்னு சொல்லி சொன்னால், எங்களோட வாழ்க்கையிலையும் கிடைக்கிற ஏதாவது ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பத்தை நாங்கள் அதை பயன்படுத்தி அதை ஒரு புளியங்கொப்பா பிடிச்சு கொண்டு பழக்கங்களை அடுக்கி சென்று எங்களோட வாழ்க்கையில முன்னேற பார்க்கணும். உதாரணத்துக்கு ரெண்டு வழி சொல்றேன். ஒன்று, நாங்கள் காலமையில எழும்புறோம், ஒரு கோப்பி குடிக்கிறோம், ஒரு 2 நிமிஷம் மெடிடேட் பண்ணுறோம், அப்புறம் அதுக்கு பிறகு ஒரு பாட புத்தகத்தை எடுத்து படிக்கிறோம். படித்த திருப்தியோட திருப்பி ஒரு 2 ஹவர்ஸோ விளையாட போகிறோம். திருப்பி பின்னேரம் வந்து ரிலாக்ஸ் பண்ணுறோம், நைட்டுக்கு படிக்கிறோம். அடுத்த நாள் திங்கட்கிழமை கான்ஃபிடென்ட்டாக பள்ளிக்கூடம் போய் போகிறோம்னு வைப்போம். இப்படியும் ஒரு பாதை வரும். இதே மாதிரி நாங்கள் விடிய எழும்புறோம், ஃபோனை தூக்குறோம். ஃபோனை தூக்கிக்குள்ள அந்த ஃபோனில் ஃபேஸ்புக்கை பார்க்க வலிக்கிறோம். அதில் இன்னொரு நண்பர்கள் எங்கேயோ வேற டூரோ எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு ஃபன் எடுக்கிற மாதிரி ஒரு இதை பார்க்குறோம். நாங்களும் பிளான் பண்ணிக்கொண்டு அந்த அந்த நாள் சண்டேன்னா அந்த சண்டே ஃபுல்லாக அந்த டைமை வேஸ்ட் பண்ணுறோம். அடுத்த நாள் கான்ஃபிடென்ட் இல்லாமல் பயந்துண்டு ஸ்கூலுக்கு போகிறோம் என்று இந்த ரெண்டு வழியில எது நல்ல வழின்னு சொல்லி உங்களுக்கு விளங்குது. இந்த கதை மூலம் என்னதை கன்க்ளூஷனாக சொல்ல வர்றாருன்னு சொல்லி சொன்னால், ஒரு கிடைக்கிற நல்ல சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எங்களோட முன்னேற்றத்துக்கு ஏற்ற மாதிரி நல்ல பழக்கங்களை அடுக்கி கொண்டு போவதன் மூலம் நாங்கள் வாழ்க்கையில முன்னேறலாம்னு தான் சொல்ல வர்றார்.
எங்களோட சேனல்ல லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.